வணக்கம் மக்களே! எதுவுமே நடக்காத மாரி இன்னைக்கு நம்ம மார்க்கெட் சமத்தா நல்ல ஒரு ஏற்றத்த போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி இன்னைக்கு டே ஓப்பன் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து ஏறுமுகமா தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. நூத்தி நாற்பது பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்த இப்போ வரைக்கும் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. பேங்க் நிஃப்டி ஒரு முந்நூறு பாயிண்ட்ஸுக்கு மேலான ஒரு ஏற்றத்த பார்த்தீங்கன்னா, டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு பேங்க் நிஃப்டி பொறுத்த வரைக்கும் பிஎஸ்யூ வங்கி பங்குகள் ஒரு நல்ல சப்போர்ட்ட போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. பெரிய லார்ஜ் கேப் பங்குகள் பார்க்கும்போது இன்னைக்கு ஃபிளாட்டா ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஆக்சிஸ் மட்டும் ஒரு ஒரு சதவீதத்துக்கு மேலான ஒரு ஏற்றத்தை வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. மற்றபடி பார்க்கும்போது ஐடி செக்டார் இன்னைக்கு பாசிட்டிவா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. அதே மாதிரி ஃபார்மா செக்டார் பார்க்கும்போதும் பாசிட்டிவா வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. டேரிஃப் ஒரு பக்கம் வந்து போய் போயிருந்தாலும் கூட ஸோ ஒரு நாள் அழுத்தத்தை சந்திக்குது இந்த செக்டார். திரும்ப இன்னொரு நாள் பார்க்கும்போது பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை கொடுக்குது. பட் டென்ஷன் இன்னும் இருக்கு அப்படிங்கிறத மட்டும் நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். ஸோ பொறுமையா இருந்து சரியான ஒரு இடத்துல கேப்சர் பண்றதை பத்தி நம்ம திங்க் பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வெயிட் பண்ணுவோம். ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது பிடிக்கிறதுக்கு நம்ம ட்ரையும் பண்ணுவோம். அடுத்தது இன்னைக்கு டேல பல பங்குகள் பற்றியான அப்டேட் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். முதலாவது நம்ம பார்க்கக்கூடியது manappuram finance தான். ஸோ இந்த manappuram ஃபினான்ஸுக்கு கோல்டு லோனை தாண்டி மற்ற டைவர்சிஃபைட் பிஸ்னஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ இறங்கு முகமாக இருந்துட்டு இருக்கு. பட் ஸ்டில் கோல்டு லோன் ஒரு நல்ல ஸ்ட்ரென்த்தை பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்துக்கு கொடுத்துட்டு இருக்கு. அங்கே மட்டும்தான் ஒரு நல்ல வளர்ச்சி எல்லா இடத்துலையும் வந்து இருந்துட்டு இருக்கு. பட் இந்த மைக்ரோ ஃபினான்ஸ் ஆல்ரெடி ஒரு பெரிய ஒரு அழுத்தத்துக்குள்ள போயிருக்கக்கூடிய ஒரு செக்டாரா வந்து இருக்கு. manappuram ஃபினான்ஸோட ப்ராஃபிட்டை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமும் இந்த மைக்ரோ ஃபினான்ஸ் தான். இப்போ பார்த்தீங்கன்னா திரும்பவும் வெஹிக்கிள் ஃபினான்ஸோட அசட் குவாலிட்டி ஒஸ்டாக இருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து இந்த கியூ ஒன்ல manappuram கிட்ட இருந்து வந்திருக்கு. ஸோ வெஹிக்கிள் ஃபினான்ஸோட அசட் குவாலிட்டியான கிராஸ் என்பிஏ பார்க்கும்போது ரெண்டரை சதவீதம் வந்து உயர்ந்திருக்கு. ஸோ சிக்ஸ் பாயிண்ட் செவன்ல இருந்து நைன் பாயிண்ட் டூக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கிராஸ் என்பிஏ பர்டிகுலர் இந்த வெஹிக்கிள் லோன் ஃபினான்ஸ்ல மட்டும் உயர்ந்திருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி ஹெச்டிஎஃப்சி பேங்க் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வெஹிக்கிள் ஃபினான்ஸ் லோன் புக்கை பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாயிரம் கோடி மதிப்பிலான ஒரு ஒன்பதாயிரம் கோடி கோடி மதிப்பிலான இந்த லோன் புக்கை வந்து வித்திருந்தாங்க. அது பெரிய அளவுக்கு கிரிட்டிசைஸ் பண்ணப்பட்டது. ஸோ இது நல்ல சேஃபான ஒரு புக்கை பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து விற்கிறாங்க அப்படின்ட்டு. பட் ஹெச்டிஎஃப்சி பேங்க்குக்கு ஒரு தேவையும் இருந்தது. கரெக்டாக யூகிச்சு வெஹிக்கிள் லோன் புக்கை பார்த்தீங்கன்னா அவங்க விற்கவும் வந்து செஞ்சுருக்காங்க. மாறா ஹவுசிங் லோனை வந்து அவங்க விற்கலை. ஸோ வீட்டு கடனை தான் அவங்க விற்றுருக்கணும், வெஹிக்கிள் லோனை விற்று தப்பு பண்ணிட்டாங்கன்ட்டு பெருசாக வந்து பேசப்பட்டது. ஆனால் இப்போ வெஹிக்கிள் லோனில் ஒரு ஸ்ட்ரெஸ் ஏற்பட்டிருக்கிறதா தான் பல நிறுவனங்கள் கிட்ட இருந்து அப்டேட் வந்துட்டு இருக்கு. இப்போ manappuram கிட்ட இருந்து வந்திருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி ஃபெடரல் பேங்க் கிட்ட இருந்தும் பார்த்தீங்கன்னா இது வெஹிக்கிள் லோன் ஃபினான்ஸ் வந்து ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறதாவும் ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ அதனால கரெக்டாக வந்து நம்ம பார்க்கணும். ஸோ அவன் ஒன்றும் முட்டாள் இல்லை பண்ணுறதுக்கு. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம டெஃபினட்டாக வந்து தெரிஞ்சுட்டே வந்துட்டு இருக்கணும். ஸோ கண்மூடித்தனமாக நம்ம பாட்டுக்கு ஒரு கருத்தை நம்பிட்டு ஓ இந்த மாதிரி ஹெச்டிஎஃப்சி பேங்க் பண்ணுறாங்க அவன் முட்டாள் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அவன் முட்டாளாக மாட்டான், கடைசிக்கு நம்ம தான் வந்து முட்டாளாவான். ஸோ இப்போ வெஹிக்கிள் லோனில் ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்துட்டு இருக்கு. ஸோ வருது ஃபர்தராக க்ளோஸ் பண்ணுவோம். இன்னும் என்னென்ன நடக்குது இந்த செக்டார்ல அப்படிங்கிறதையும் கவனமாக வந்து நம்ம பார்ப்போம். இப்போ அ manappuram பார்த்தீங்கன்னா ஓரளவு அழுத்தத்துக்குள்ள தான் இருக்கும். அவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து பரவலாக மார்க்கெட்டில் இருந்துட்டு இருக்கு. ஸோ கோல்டு லோனோட ஒரு ஏர்னிங்ஸை பார்த்தீங்கன்னா இந்த வெஹிக்கிள் லோன் வந்து இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் ரெண்டும் சாப்பிட்டு போயிடும். ஸோ வளர்ச்சி பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எங்கிட்ட இருக்குது. ஸோ பார்ப்போம். பட் இப்போதைக்கு நமக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ம manappuram ஃபினான்ஸை பொறுத்த வரைக்கும் இல்லாமல் தான் வந்திருக்கு. ஃபியூச்சரில் ஏதாச்சும் வந்ததுன்னா, இதுக்கு முன்னாடி வந்த மாதிரி கிடைச்சதுன்னா அப்போ ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம். அடுத்தது ரெண்டு செக்டார் பங்குகள் ஒரே விஷயத்தினால வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா வோல்டாஸ், இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிஜி எலக்ட்ரோபிளாஸ்ட். இன்னைக்கு டேல ஒரு பதினஞ்சு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கு. லாஸ்ட் ட்ரேடிங் செஷன்ல ஒரு முப் ஒரு இருபது சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கு. ரெண்டே நாள்ல கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கான ஒரு வீழ்ச்சியை சந்திச்ச ஒரு பங்கா பிஜி எலக்ட்ரோபிளாஸ்ட் இருக்கு. ஸோ இப்போ இந்த வோல்டாஸ் இறங்குனதுக்கான காரணம் ஏசி சேல்ஸ் பெருசா இல்லை, சம்மர் நல்லா இருந்தனால, சம்மர் நல்லா குளு குளுன்னு இருந்ததுனால ஸோ ஏசி சேல்ஸ் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்து வந்திருக்கு. ஸோ இதனால இன்னைக்கு வோல்டாஸை போட்டு அடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. Voltas already thousand nine hundred கிட்ட இருந்து இப்போ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கிட்ட வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா வோல்டாஸ்ல பெருசாக பில்ட் ஆயிருக்கு. அதே தான் பிஜி எலக்ட்ரோபிளாஸ்ட்லையும் நடந்துட்டு இருக்கு. ரெண்டே நாள்ல முப்பத்தஞ்சு சதவீதம்னு யோசிச்சுக்கோங்க. முப்பத்தஞ்சு சதவீதம் இறங்கியும் இந்த பங்கோட மதிப்பீடு ரொம்பவே வந்து காஸ்ட்லியாக தான் இருக்குது. அதனால எந்த ஒரு சான்ஸும் இல்லை. இதை பற்றி கேட்டிருந்தாங்க நண்பர்கள். நான் இதுக்கு முன்னாடி போன வாரமும் டிஸ்கஸ் பண்ணேன், இப்போவும் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு இந்த கருத்து வந்து அடைஞ்சதுன்னா ஒரு கன்ஃபர்மேஷனை கீழே போஸ்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. ஸோ சில ஸ்டாக்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்கன்ட்டு. பட் நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம். ஒரு சில ரெகுலர் நண்பர்கள் மட்டும்தான் அதற்கான ஒரு கன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஓகே என்ன ஏது அப்படின்ட்டு. பட் சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த கன்ஃபர்மேஷன்லாம் எதுவும் கொடுக்கறது இல்லை. ஒரு ஸ்டாக்கை பற்றி நம்ம பேசிட்டோம்னா அடுத்த ஸ்டாக்கை பற்றி திரும்ப வந்து கேட்குறாங்க. ஸோ இப்படி லைனாக வந்து கேட்குறாங்களே தவிர, ஸோ நம்ம அவங்களுக்காக வந்து மெனக்கிட்டு வந்து ஒரு விஷயத்தை வந்து பேசுகிறோம். அப்படி பேசும்போது அதற்கான ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைக்கலனா ஸோ அது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஏமாற்றம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதனால் பார்த்த ஒரு கன்ஃபர்மேஷனை வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணலாம் நீங்கள். அடுத்தது ஸோ இப்போது எஸ்பிஐ கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஹோம் லோன் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கை ஓவர்டேக் பண்ணி இப்போது நம்பர் ஒன் பொசிஷனில் எஸ்பிஐ பார்த்தீங்கன்னா வந்து சேர்ந்துருக்கு. இவங்களுடைய ஹோம் லோன் புக் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் பாயிண்ட் ஃபைவ் லேக் க்ரோராக இருக்குது. ஹெச்டிஎஃப்சியோட எயிட் பாயிண்ட் ஃபோர் லேக் க்ரோராக இருக்குது. இந்த குவார்ட்டரில் ஃபிஃப்டீன் பர்சன்ட் க்ரோவாயிருக்கு எஸ்பிஐ. அதே மாதிரி ஹெச்டிஎஃப்சி பேங்க் பார்க்கும்போது ஒரு செவன் பாயிண்ட் செவன் பர்சன்ட் கிட்ட தான் வந்து ஒரு க்ரோத்தை வந்து காட்டியிருக்காங்க. ஸோ ஹெச்டிஎஃப்சிக்கு அழுத்தம் இருக்குது. இந்த சிடி ரேஷியோவை பார்த்தீங்கன்னா அவங்க குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதனால அவங்க கொஞ்சம் பொறுமையான ஒரு செயல்பாடை தான் வந்து காட்டுவாங்க. கிரெடிட் க்ரோத்தை பெரிய அளவுக்கு வந்து இப்போதைக்கு காட்ட மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பலமுறை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு.
பட் இது எஸ்பிஐயை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பாசிட்டிவான ஒரு விஷயமாவும் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட், டாடா மோட்டார்ஸ் பத்தியான ஒரு அப்டேட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ டாடா மோட்டார்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான ஒரு டார்கெட் வந்து கொடுத்துருக்காங்க. ஒருத்தர் ஜெஃப்ரிஸ் பார்க்கும்போது டாடா மோட்டார்ஸோட டார்கெட்டை வந்து கட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மேக்குரி அதுக்கப்புறம் சிஎல்எஸ்ஏ பார்க்கும்போது ரெண்டு பேரும் இந்த டாடா மோட்டார்ஸ்ல புல்லிஷாக இருக்காங்க. ஸோ இந்த சிஎல்எஸ்ஏவை பற்றி நம்ம பல முறை வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஸோ சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா கீழே இறங்குன்ற ஒரு டைம் போடுறது, இன்னொரு டைம் ஒரு நாற்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கான ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்ட்டு டாடா மோட்டார்ஸ்க்கு போட்டாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, ஸோ ஜெஃப்ரிஸ் பார்க்கும்போது இங்கேருந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் கீழே இறங்கும், ஐநூற்றம்பது ரூபா இல்லை ஐநூறுரூவா வரைக்கும் போகும் அப்படின்ட்டு ஜெஃப்ரிஸ் வந்து சொல்கிறாங்க. ஆனால் இந்த சிஎல்எஸ்ஏ பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கேருந்து ஒரு எழுநூற்றம்பது ரூபா வரைக்கும் போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு ஒரு ஆள் பார்க்கும்போது நூறுரூவா கீழே இறங்குங்கிறாங்க, ஒரு ஆள் பார்க்கும்போது நூறுரூவா மேலே ஏறுங்கிறாங்க. நூறுரூவால ஒரு டார்கெட் அப்படின்ட்டு ஸோ இதுக்கான ஒரு விஷயத்த வந்து இவங்க சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஷார்ட் டேர்ம் ஓரியன்டான ஒரு வியூ பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ப்ரோக்கரேஜும் வந்து வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இது நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். நம்ம வந்து ப ஒரு பக்காவான ஒரு லெவலுக்காக டாடா மோட்டார்ஸ்ல வந்து காத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு டேல டாடா மோட்டார்ஸ் ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு, மூணு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. வெறும் டாடா மோட்டார்ஸ் மட்டும் இல்லை, அசோக் லேலாண்டும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேல ஒரு நாலு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ ஏற்றத்தை கொடுக்குதே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படக்கூடாது. நெக்ஸ்ட் நமக்கு ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி வர வரைக்கும் நம்ம மார்க்கெட்ல பொறுமையா உட்காரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு ஒப்பீனியனா இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ ஓலா கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஓலா பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியாவில் ஒம்பது லட்சம் வண்டியை பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து விற்றுருக்காங்க. ஒரு நாலு வருஷம் கிட்ட இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ கரெக்டாக ஒரு நாலு வருஷம் கிட்ட இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கேலண்டர் இயரில் தான் பெரிய அளவுக்கு அவங்க சேல்ஸே வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல பார்க்கும்போது ஒரு இரநூத்தி நாற்பது யூனிட்ஸ் வந்து விற்றுருக்காங்க. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் வித்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ ஓவராலாக ஒம்பது லட்சத்தி பதினேழாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தொம்பது யூனிட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க ஓலா வந்து விற்று முடிச்சிருக்காங்க. ஸோ நம்பர் ஒன் பொசிஷனையும் வந்து பிடிச்சிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல டிவிஎஸ் வந்து இருக்காங்க. ஸோ டிவிஎஸ் ஒரு ஆறரை லட்சம் வண்டி கிட்ட விற்றுருக்காங்க. அதே மாதிரி பஜாஜ் ஒரு நாலரை லட்சம் வண்டி கிட்ட விற்றுருக்காங்க. ஸோ அடுத்தது ஏத்தர் இருக்காங்க, அவங்க ஒரு நாலு லட்சம் வண்டி கிட்ட விற்றுருக்காங்க. நெக்ஸ்ட் ஹீரோ இருக்காங்க, ஒரு ஒரு லட்சம் வண்டி கிட்ட வந்து விற்றுருக்காங்க. ஸோ இப்போ ஓலாவோட சேல்ஸ் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஓலா பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை தவற விட்டுட்டாங்க. முன்னாடி மொதல் பிளேயராக பார்த்தீங்கன்னா இந்த இவி மார்க்கெட்குள்ளே வந்து காலடி எடுத்து வச்சாங்க. சேல்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே வந்து இருந்தது. ஆனால் இவங்க ஒரு பண்ண விஷய பண்ண தவறிய ஒரு விஷயம்னு பார்த்தா ப்ரொமோஷனை வந்து இவங்க பெரிய அளவுக்கு தவிர்த்துட்டாங்க. ஸோ ப்ரொமோஷனை தவிர்த்தனால பெரிய அளவுக்கு நெகட்டிவ் ஃபீட்பேக் வந்து இந்த ச ஓலா நிறுவனத்தை பற்றி பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருந்தது. பெரிய அளவுக்கான ஒரு அஃபெக்டை பார்த்தீங்கன்னா இந்த பங்கு மேலே ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லை, பங்குங்கிறது ரெண்டாவது. ஸோ சேல்ஸ் பார்த்து பார்க்கும்போது பெரிய அளவுக்கு பாதிப்படைஞ்சிருக்கிறதையும் நம்மளால வந்து பார்க்க முடியுது. ஸோ இவங்க திரும்ப வரணும்னா ப்ரொமோஷனை பெரிய அளவுக்கு வந்து பண்ணணும். பெரிய பெரிய நிறுவனங்கள் உட்பட எல்லா நிறுவனங்களுமே பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் மட்டும் பண்ணி தான் அவங்க சஸ்டெயின் ஆகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத இந்த மாதிரியான நிறுவனங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ எத்தனையோ பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் டூ வீலர் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனம் இருக்கு. ஸோ எல்லா நிறுவனத்திலையும் ப்ராப்ளம் இருக்கு. ஆனால் பர்டிகுலராக பெரிய அளவுக்கு தாக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு நிறுவனம்னு பார்த்தா ஓலா நிறுவனம் மட்டும்தான். நீங்கள் எல்லா பக்கமும் வந்து செக் பண்ணி பாருங்க. ஸோ மற்ற எந்த ஒரு நிறுவனம் வண்டிகளையும் பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து தாக்க மாட்டாங்கன்னா எல்லா வண்டிகள்லையும் ப்ராப்ளம்ங்கிறது போயிட்டு தான் இருக்கு. ஸோ அதனால அதெல்லாம் பீட் பண்ணி இவங்க வெளியே வரணும்னா அந்த அளவுக்கு ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அப்படி பண்ணால் மட்டும்தான் சேல்ஸ் அதிகமாகுமே தவிர வேற எந்த வழியும் இல்லை அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ இந்த ஆகஸ்ட் ஃபிஃப்டீனில் பேட்ரி வந்து லான்ச் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா எஸ் டூ அடுத்தது எஸ் த்ரீங்கிற அடுத்த கட்ட ஜென்ரேஷன் புது வெஹிக்கிள்ஸை வந்து அப்டேட் பண்ண போகிறதாவும் சொல்லியிருக்காங்க. பட் அது ஆகஸ்ட் ஃபிஃப்டீனில் வருமா இல்லை ஃபியூச்சரில் வருமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். பார்ப்போம் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸோ இந்தியன் ஆயில் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. இந்தியன் ஆயில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் எத்தனாலில் வந்து பெட்ரோலில் கலக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை வந்து பண்ண போகிறாங்க. இப்போ இதுதான் வந்து பெருசாக பேசும் பொருளாக மாறிட்டு இருக்கு. ஸோ இந்த எத்தனால் கலக்கிறனால வண்டி ப்ராப்ளம் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை வந்து நீங்கள் நிரூபிச்சு காமிங்க. ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளமும் பார்த்தீங்கன்னா எத்தனால் கலக்கிறதுனால ஆகுறது இல்லை அப்படிங்கிற ஒரு ச ஒரு அறிவிப்பும் பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரோலியத்துறை அமைச்சர்கிட்ட இருந்தே டேரெக்டாக வந்திருக்கு. ஸோ எது எப்படியோ அவங்க பண்ணுறதை பண்ணத்தான் போகிறாங்க. ஸோ டுவெண்ட்டி பர்சன்ட் எத்தனால கலக்கிறது மூலியமா இது நம்ம நாட்டில் ஃபாரின் ரிசர்வை வந்து பெருசாக குறைக்காம காப்பாற்றும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஏன்னா நம்ம பெரிய அளவுக்கு இந்த கச்சா எண்ணெயை வெளியே இருந்து தான் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ எத்தனால் கலக்கிறது மூலியமா இது ஒரு நல்ல ஒரு சேவிங்ஸை நமக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்தது டிஃபென்ஸ் செக்டார் பங்குகள். ஸோ டிஃபென்ஸ் செக்டார் பங்குகள் பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வந்திருக்கு. இந்த எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒன்றரை லட்சம் கோடி வரைக்கான ஒரு ப்ரொடக்ஷனை பண்ணியிருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, எக்ஸ்போர்ட் பார்க்கும்போதும் புது ஒரு உச்சத்தை கொடுத்துருக்கு. எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபோரில் வெறும் இருபத்தோராயிரம் கோடி கிட்ட பண்ணியிருக்காங்க. எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ்ல இருபத்தி மூணாயிரம் கோடிக்கு மேலே பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. மிச்சம் இருக்கக்கூடியது எல்லாமே உள்நாட்டு தேவைக்காக மட்டும்தான் வந்து பயன்படுத்தப்பட போகுதுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ பல நாடுகளும் இப்போ பாகிஸ்தான் மேலே நம்ம போட்ட அட்டாக்னால பல நாடுகளும் நம்ம நாட்டுக்கிட்ட இருந்து டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டை வாங்குறதுக்கான ஒரு முயற்சியில இருக்கிறதாகவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. பார்ப்போம், இது தொடர்ந்து நடந்ததுன்னா நம்ம நாட்டு டிஃபென்ஸ் கம்பெனிஸ் மட்டும் இல்லாம நமக்கும் ஒரு பெருமையும் கூட, ஸோ நம்ம நாட்டு கம்பெனிக்கும் நல்ல லாபமும் கூட நடக்குதாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது என்விடியா அண்ட் ஏஎம்டி ரெண்டு பேர்த்துக்கும் அமெரிக்காவோட பிரசிடென்ட் ட்ரம்ப் பார்க்கும்போது அவங்க சிப்பை வந்து ஏற்றுமதி பண்ணக்கூடாதுன்னு ஒரு தடையை போட்டாங்க சைனாக்கு. ரெண்டாவது நீங்க ஏற்றுமதி பண்ணிக்கோங்கன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்க ஏற்றுமதியெல்லாம் பண்ணுங்க, ஆனா வர ரெவன்யூல பதினஞ்சு சதவீதம் கட்டிங்க அமெரிக்கா கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருங்க அப்படின்ட்டு ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு மறுப்பு தெரிவிப்பாங்களா? நாங்க கொடுக்குறோம் அப்படின்ட்டு ஒரு அக்னாலேஜ்மெண்ட்டையும் என்விடியா அண்ட் ஏஎம்டி ரெண்டு நிறுவனங்களும் பார்த்தீங்கன்னா இப்போ தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ இவங்க பண்ணக்கூடிய இந்த ஏஐ சிப்ல வரக்கூடிய பதினஞ்சு சதவீத ரெவன்யூ வந்து கவர்மெண்ட்டுக்கு போக போகுது. இது கவர்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல விஷயம்தான். ட்ரம்ப் பார்க்கும்போது எந்தெந்த வகையிலெல்லாம் கல்லா கட்ட முடியுமோ கவர்மெண்ட்டுக்கு, அவங்களுக்கு இல்லை, ஸோ கவர்மெண்ட்டுக்கு கல்லா கட்ட முடியுமோ அது எல்லாத்தையுமே ட்ரம்ப் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வேற ஏதாவது உள்குத்து இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. பட் கம்பெனிஸே அக்செப்ட் பண்ணிருச்சு. ஸோ எவ்வளோ அளவுக்கு இவங்க லாபம் பார்ப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் நினச்சி பாருங்க. ஹெவியான ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த என்விடியா, ஏஎம்டி கூட நம்ம ஒரு பக்கம் வச்சுக்கலாம். என்விடியா பெரிய அளவுக்கு வந்து லாபத்தை வந்து சம்பாரிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ரெவன்யூ கிட்டத்தட்ட ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் முப்பத்தஞ்சு பில்லியன் நாற்பது பில்லியன் வரைக்கும் இவங்க வந்து ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சைனா சேலை விடுறதுக்கான ஒரு மனசும் அவங்க கிட்ட இல்லை. ஸோ அந்த இடத்துல நல்லா வந்து பணம் பார்க்க முடியும். அதனால இந்த பதினஞ்சு பர்சன்ட் கட்டிங் இல்லை, இருபத்தஞ்சு பர்சன்ட் கட்டிங் கேட்டாலும் இவங்க கொடுப்பாங்க அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஸோ இதோட பாதிப்பு ஏதாச்சும் இன்னைக்கு டேல இருக்குமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். இந்த வீடியோல நம்ம பல இன்ஃபர்மேஷன் பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோல நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.